Hi hello friends, welcome to Jennies diary page in Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்மளோட ஹேர் க்ரோத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்மளோட டேண்ட்ரப்பை கிளியர் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன முத்திரை பார்க்கலாம். அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா அமேசிங்கான ஒரு முத்திரை, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம நிறைய வந்து டேண்ட்ரப்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருப்போம், ஹேர் ஃபால் நிறைய இருக்கும். அண்ட் அதெல்லாமே வேண்டாம், இந்த ஒரு முத்திரையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறத உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட கைகளை இதை மாதிரி வைங்க இந்த பொசிஷனில். அண்ட் உங்களோட கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கணும். ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுட்டு உங்களோட இந்த நாலு ஃபிங்கர்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபிங்கர்ஸை வந்து வேகமாக ஒவ்வொரு நெயில்ஸோட நெயில் வந்து டச் ஆகிற மாதிரி இன்டென்சிவாக நீங்கள் வந்து அப்படியே உரசணும். இதுதான் இந்த முத்திரையோட பொசிஷன். இப்படி தான் இந்த முத்திரையை நம்ம செய்யணும். அண்டு வேகமாக உரசும் போது இந்த நகங்களில் ஒரு ஹீட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும். இந்த ஹீட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை இன்னுமே வந்து பூஸ்டப் பண்ணும். இது பூஸ்டப் பண்ணுறனால உங்களோட ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். இப்படி இன்டென்சிவாக பண்ணுறனால உங்களோட டேண்ட்ரப் எல்லாமே கிளியர் ஆகி உங்களோட ஹேர் க்ரோத் ஹை ஆகிறத உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அண்டு இந்த பொசிஷன் நம்ம பண்ணும்போது நம்மளோட ஃபிங்கர்ஸில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ட்ரையாக பண்ணும்போது ஹீட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும். இதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்த நெயில்ஸில் ஏதாவது வந்து இன்ஜுரிஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஜஸ்ட் உங்களுக்கு கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்ல வேகமாக இந்த முத்திரை வந்து நீங்கள் செய்யலாம். ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் செய்யலாம். பிட்வீன் கேப்பில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த ரெஸ்ட் டைமில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி உங்களோட ஃபிங்கர்ஸை வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அகெயின் வந்து த்ரீ மினிட்ஸ் லேட்டர் அகெயின் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். இதை மாதிரி பர் டேக்கு morning evening twenty twenty minutes பண்ணுறீங்க, ஒன் வீக் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி உங்களோட டேண்ட்ரப் எல்லாமே கிளியர் ஆயிரும். அண்ட் உங்களோட ஹேர் க்ரோத் பெஸ்ட்டாக இருக்கிறத உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அண்ட் இது ஒரு பெஸ்ட்டான முத்திரை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த டேண்ட்ரப் அண்ட் ஹேர் க்ரோத் மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். Because நம்மளோட ஹேர் வந்து எப்பயுமே வந்துட்டு நம்ம நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்போம். எவ்வளோ வாஷ் பண்ணாலும் என்ன காஸ்ட்லியான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணாலும் சம்டைம்ஸ் டேண்ட்ரப் வரும். இன்கேஸ் வந்துருச்சுன்னா அது போகிறது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அண்டு இந்த முத்திரை வந்து நல்ல பெனிஃபிட்டான ஒரு முத்திரை. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்துட்டு நான் இங்கே போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நானுமே நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். எல்லாமே நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஆஃப்டர் that நீங்கள் வந்துட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரிசல்ட்ஸ் கிடைக்குதுன்ற பட்சத்தில்.